கர்த்தரும் அருமையட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமையடைவதாக. இந்த காலை வேளையிலும் கூட பரிசுத்த சேனை ஊழியத்தின் வாயிலாக தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. வேதம் சொல்கிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் இடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று வேதம் சொல்கிறது. நாம் தேவனிடத்திற்கு வரும் பொழுது தேவன் நமக்கு தேவையானவைகளை தர வல்லவராயிருக்கிறார். தேவனிடத்தில் திரும்புகிற அனுபவம் உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். எரேமியா புத்தகம் 15வது அதிகாரம் 18வது 19வது வசனத்தை படிக்கும் பொழுது, இது நிமித்தம் நீ திரும்பினால் நான் உன்னை திரும்ப சீர்படுத்துவேன், என் முகத்துக்கு முன்பாக நிலைத்தும் இருப்பாய். நீ கீழ்ப்பாதங்களிலிருந்து விலையேறப்பட்டதை பிரித்தெடுத்ததால் என் வாய் போலிருப்பாய். நீ அவர்களிடத்தில் திரும்பாமல் அவர்கள் உன்னிடத்தில் திரும்புவார்களாக என்று கர்த்தர் சொல்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனிடத்திற்கு திரும்புகிற ஒரு அனுபவம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ இடர்பாடுகள், எத்தனையோ போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள் நாம் நாள்தோறும் அனுபவித்து வந்தாலும் நம்முடைய இலக்கு தேவனை நோக்கி செல்வதாய் காணப்பட வேண்டும். 18வது வசனத்திலே படிக்கும் பொழுது, என் நோவு நித்திய காலமாகவும் என் காயம் ஆறாத கொடிய புண்ணாகவும் இருப்பானேன். நீர் எனக்கு நம்பப்படாத ஊற்றைப் போலவும் வற்றி போகிற ஜலத்தைப் போலவும் இருப்பீரோ. பிரியமானவர்களே, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவராய் இருக்கிறார். அவர் கிருபை எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிறது. ஏனென்றால் நாம் நம்முடைய எல்லா விதமான துர்க்குணங்களிலிருந்து, எல்லா விதமான கபடுகளிலிருந்து நாம் விடுபட்டு அவரை நோக்கி நாம் வர வேண்டும். அவருடைய சமூகத்துக்கு நேராய் நாம் வர வேண்டும். அவருடைய சமூகத்துக்கு நேராய் நாம் வரும்பொழுது நம்மை சீர்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். நம்மளை காணப்படுகிற குற்றங்களையும் நம்மில் காணப்படுகிற குறைகளையும் மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் மனப்பூர்வமாய் நம்மை மன்னித்து அவைகளை மறக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்மேல் கோபம் கொண்டாலும் நம்மேல் அவர் பலவிதமான வாதைகளினால் நம்மை சோதித்தாலும் நாம் அவரிடத்தில் திரும்பும் பொழுது அவருடைய சமூகத்திலே நாம் நிலைத்திருப்போம். ஏனென்றால் அவருடைய முகத்துக்கு நேராய் நாம் நிலைத்திருக்க முடியும். இதை சொல்வது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று. நாம் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய முகங்கள் பிரகாசமடையும். வெட்கமடைய செய்கிற தேவன் அல்ல. ஏனென்றால் அவர் வாக்குமாற மனுபுத்திரன் அல்ல. நம்முடைய தீர்ப்பானங்களுடைய விலையேற பெற்றதை அவர் பிரித்தெடுத்து அவருடைய வாயாக இருந்து நம்மை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். நாம் தேவனிடத்தில் திரும்பாமல் நாம் நம்முடைய வாழ்க்கையானது உலக பிரகாரமான வாழ்க்கையிலே செல்வோமே என்றால் நாம் பல இன்னல்களை சந்திக்க நேரிடும், பல நோவுகளை சந்திக்க நேரிடும். நம்முடைய காயங்கள் ஆறாத கொடிய புண்ணாக காணப்படும். தேவன் நம்முடைய வாழ்க்கையை எல்லாவற்றையும் வெறுமையாக்கி நம்முடைய எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியான வாழ்க்கையாய் காணப்படும். அவைகளிலிருந்து நாம் விலையேறப்பட்ட பொக்கிஷத்தை பெற்றுக் கொள்ளலாய் தேவனுடைய சமூகத்துக்கு நேராய் திரும்பி வர வேண்டும். நாம் அவ்விதமாக திரும்பி வரும் பொழுது கர்த்தர் நமக்கு விதமான ஆசீர்வாதங்களை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அரங்கமாக்குவேன். அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னோடே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நமக்கு விரோதமாய் எப்பேற்பட்ட சூழ்ச்சிகள் வந்தாலும் அவைகளிலிருந்து நம்மை விடுவிக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் அவர் ஒரு அரணான அடைக்கல பட்டணமாய் நமக்கு காணப்படுகிறார். எத்துன்பங்கள் வந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்ச்சிகள் வந்தாலும் நம்மை அவர் காக்கிற ஒரு அரணை போல நின்று அவர் தம்முடைய தூதர்களை நமக்கு முன்பாக சூழ பாளையம் இறங்கி நிற்க செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். நமக்கு விரோதமாய் வருகிற எல்லா ஆயுதங்களையும் அவர் வாய்க்காது போக செய்வார். ஏனென்றால் அவர் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் எல்லாவற்றையும் மேற்கொள்ளத்தக்க திராணியையும் எல்லாவற்றையும் ஜெயிக்கத்தக்க யுக்தியையும் தேவன் நமக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை தேவன் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அவைகளை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அவைகளை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் நம்மை அதற்காக நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்குரிய பாதைகளை நடக்கத்தக்க கிருபை தேவன் தந்திருக்கிறபடியாலே நம்மை தகுதிப்படுத்தி தேவனுடைய கிருபை அனுதினமும் பெற்று அவருடைய வாய் போல இருந்து நம் வாயிலிருந்து நல்ல சொற்களும் தேவனை மகிமைப்படுத்துகிற சொற்களும் தேவனுக்கு விரோதமான சொற்கள் நம்முடைய வாய்களில் வராதபடி தேவனை மகிமைப்படுத்தத்தக்கதாய் அநேகரை தேவனுடைய சமூகத்துக்கு நேராய் கொண்டு வரத்தக்க சொற்கள் நம்முடைய வாயிலே வர வேண்டும். அதை தேவன் நம்மிடத்தில் விரும்புகிறார். நம்மிடமிருந்து தேவன் அதை விரும்புகிறபடியினாலே அவருக்குள் நிலைத்திருந்து நாம் கனி கொடுக்க வேண்டும். நாம் ரட்சிக்கப்பட்டது மாத்திரமல்ல, அவர் நமக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறபடியாலே அந்த ரட்சிப்பிலே நிலைத்திருந்து கனி கொடுக்க வேண்டும். நாம் 100 மடங்கு பலன் தரத்தக்க ஒரு கனியை கொடுக்கிற ஜீவிதம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மில் மகிமை அடைகிற தேவனாக இருக்கிறார். அவர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். எகிப்து ஜனங்கள் தேவனுடைய ஒவ்வொரு காரியங்களை பார்த்து அவர்கள் ருசித்து அனுபவித்திருந்தாலும் அவர்கள் அப்பப்ப தேவனை விட்டு வழி விலகி சென்றார்கள், தேவனை முறுமுறுத்தார்கள் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆனாலும் அவர் ஆபிரகாமோடு வைத்த உடன்படிக்கையின்படி எல்லாவற்றிலும் இருந்து, எல்லா தீர்ப்பானவைகளிலும் இருந்து அவர்களை விலக்கி எடுத்து விலையேற பெற்ற பொக்கிஷமாக மாற்றி அவர்களை எகிப்தின் அடிமைத்தனங்களிலிருந்து விலக்கி கானானிலே குடியேற செய்த தேவனாய் காணப்பட்டார். நமக்கும் தேவன் ஒரு கானானை கொடுத்திருக்கிறார். அவர் ஆபிரகாமோடு செய்த தீர்மானத்தின்படி, உடன்படிக்கையின்படி நம்முடைய பாவங்களை அவர் மன்னித்து, நம்முடைய அக்கிரமங்களையும் மன்னித்து, நம்முடைய மீறுதல்களையும் மன்னித்து நமக்கும் அவர் ஒரு கானானை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நாம் அந்த கானானிலே பிரவேசிக்கத்தக்கதாய் நம்மை தகுதியுள்ளவர்களாய் மாற்ற வேண்டும். யாத்திராகமம் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை படிக்கும் பொழுது, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ண வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியான கர்த்தர் என்று தேவன் சொல்கிறார். அவருடைய கட்டளைகளுக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொள்ள வேண்டும். அப்படி நாம் அவருக்குள்ளே நிலைத்திருந்தால் நாம் கனி கொடுக்கிறது மாத்திரமல்ல, எகிப்தியனுக்கு வரப்பண்ண எந்த ஒரு தீங்கையும் தேவன் நமக்கு வரப்பண்ண மாட்டார். எந்த ஒரு நோயையும் வரப்பண்ண மாட்டார். நாம் இப்படி சொல்ல வேண்டிய அவசியமில்லை. என் நோவு நித்திய காலமாகவும் என் காயம் ஆறாத கொடிய புண்ணாகவும் இருப்பானேன் என்று நாம் அங்கலாய்க்க வேண்டிய அவசியமில்லை. நம்பப்படாத ஊற்றை போல, வற்றி போகிற ஜலத்தை போல தேவன் நமக்கு முன்பாக இருக்க மாட்டார். ஏனென்றால் அவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் மாறாவிலே கசந்த தண்ணீரை மதுரமாக மாற்றின தேவர் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகின்ற கசப்புகளையும் மதுரமாய் அவர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். யாத்திரையாகமம் 15:23 படிக்கும் பொழுது, அவர்கள் மாறாவிலே வந்த பொழுது மாறாவின் தண்ணீர் கசப்பாயிருந்ததினால் அதை குடிக்க அவர்களுக்கு கூடாதிருந்தது. அதனால் அவ்விடத்துக்கு மாறா என்று பெயரிடப்பட்டது. அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து, என்னத்தை குடிப்போம் என்றார்கள். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரே போட்டவுடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்து, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவர்களை செய்து அவர் கட்டளைக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கைக்கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரும் வியாதிகளை ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, கர்த்தராகிய தேவன் அந்த இடத்திலே உரைத்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நன்மை வரும் பொழுது தேவன் நமக்கு ஒரு சில கண்டிஷன்களை வைக்கிறார். தேவனிடத்திலிருந்து ஒரு நன்மை பெற வேண்டும் என்றால் நாம் ஒரு சில பணிவுகளையும் ஒரு சில கீழ்ப்படிதல்களையும் நாம் செய்ய வேண்டும். தேவன் கீழ்ப்படிதலை நம்மிடத்தில் மிகவும் விரும்புகிற தேவனாயிருக்கிறார். நாம் கீழ்ப்படியவில்லை என்றால் தேவன் நம்முடைய வார்த்தைகளுக்கும் அவர் செவி சாய்க்க மாட்டார். ஏனென்றால் நாம் நினைக்கிறோம், நாம் செபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்தையும் தேவன் கேட்டு அதற்குரிய பலனை தேவன் நமக்கு தர வேண்டும் என்று நாம் அனைவரும் விரும்புகிறோம். பிரியமானவர்களே, நாம் செபிப்பது அவருடைய சமூகத்திலே பிரீதியாய் எட்டுகிறது. ஆனாலும் நம் ஜெபங்களுக்கு பதில் இல்லாமல் இருக்கிறது. அநேக நாட்கள் ஜெபித்தும் உபவாசித்து ஜெபித்தும் ஊழியக்காரரிடம் சென்று முறையிட்டும் அநேகர் நமக்காக பிரயாசப்பட்டு ஜெபித்தாலும் ஒரு சில காரியங்களிலிருந்து நமக்கு விடுதலை வராமல் இருக்கிறது. ஏனென்றால் நாம் ஒருமனப்பட்டு ஜெபிப்பது மாத்திரமல்ல, நாம் கீழ்ப்படுகிற அனுபவம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவன் நமக்கு ஒரு சில கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். நம்மை அவர் சீர்திருத்தி அவருடைய சமூகத்துக்கு நேராய் கொண்டு வருகிற தேவனாய் இருக்கிறார். நாம் முதலாக நம்முடைய கீழ்ப்பானவர்களிலிருந்து எல்லாம் நாம் நம்மை திருப்பி விலையேறப்பட்டதை, தேவனுடைய சமூகத்தில் விலையேறப்பட்டதை பிரித்தெடுத்தால் மாத்திரமே நாம் பிரார்த்திக்கின்ற, நாம் செபிக்கின்ற ஒவ்வொரு செபங்களுக்கும் தேவன் பதில் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அவர் ஏனென்றால் கசப்பான தண்ணீரையும் மதுரமாய் மாற்ற வல்லவராயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக விதமான மாறா போன்ற அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. அவைகளை நாம் சுமந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கிறோம். அவைகளை வைத்து நாம் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறோம். தேவன் சொல்கிறார், அவரிடத்தில் திரும்ப வேண்டும் என்று. அவருடைய சமூகத்துக்கு நேராய் அறிக்கையிட்டு நம்முடைய கீழ்ப்பானைகள் எல்லாவற்றிலும் இருந்து, துர்க்குணங்கள் எல்லாவற்றிலும் இருந்து, அசடுகள் எல்லாவற்றிலும் இருந்து நாம் விலையேற பெற்றதை பிரித்து கொண்டு நாம் சுமந்து வருகிற அந்த மூட்டைகளை எல்லாம் அவிழ்த்து விட்டுவிட்டு தேவனை மாத்திரம் முருகு பிடிக்க வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது தேவன் நன்மையான ஈவுகளை அவர் நமக்கு கொடுப்பார். நன்மையான ஈவுகளை கொடுக்கும் பொழுது தேவன் நம்மோடு இருந்து நமக்கு தேவையானவைகளை செய்வதை நம்முடைய கண்கள் மாத்திரமல்ல, அந்நிய கண்களும் அவைகளை காணும். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை படிக்கும் பொழுது, ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்துக் கொள்ள வேண்டும். நாம் ஜீவனை விரும்ப வேண்டும் என்றால், நல்ல நாட்களை எதிர்காலங்களை நாம் விரும்ப வேண்டும் என்றால், தீர்க்காயுசுடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்றால், நாம் எல்லா விதமான பொல்லாப்புக்கும் நம்முடைய நாவை அடக்கி ஆள வேண்டும். எல்லா விதமான கபடுக்கும் நாம் உதடுகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த நாட்களிலே பார்க்கும் பொழுது நம்முடைய நாவு நமக்கு தீமையானவைகளை செய்கிறது. நம்முடைய உள்ளத்திலிருந்து நாவிலிருந்து வருகிற சொற்களே நமக்கு விரோதமாய் செயல்படுகிறது. நாவின் அதிகாரம், அதிலே ஜீவனும் இருக்கிறது, மரணமும் இருக்கிறது என்று நீதிமொழிகளிலே பார்க்கிறோம். நம்முடைய நாவே நமக்கு ஜீவனையும் கொடுக்கிறது, மரணத்தையும் கொடுக்கிறது. நாம் ஜீவனுக்கு ஏதுவான வழிகளிலே நாம் நடக்க வேண்டும். மரணத்துக்கு ஏதுவான வழிகளை தேவன் நமக்கு கொடுக்கவில்லை. 8ஆம் வசனத்தை படிக்கும் பொழுது, மேலும் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கமுள்ளவர்களும் சகோதர சிநேகமுள்ளவர்களும் மன உருக்கமுள்ளவர்களும் இணக்கமுள்ளவர்களுமாய் இருந்து தீமைக்கு தீமையும் உதாசீனத்திற்கு உதாசீனத்தையும் சரிக்கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள் என்று வேதம் சொல்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒருமனப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும். கிறிஸ்து இயேசுவின் அன்பை பெற்ற நாம், ரட்சிக்கப்பட்ட நாம், தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிற நாம் ஒரு மனதின் ஆவி உடையவர்களாய் காணப்பட வேண்டும். நாம் அனைவரும் ஒருமித்தபடி இரக்க குணங்களை காட்டுகிறவர்களாயும் சகோதர சிநேகமுள்ளவர்களாயும் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்குகிற, ஒருவர் பாரத் அதில் பங்கு பெற்று அவருடைய துக்கத்திலும் சந்தோஷத்திலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் நாம் பங்கு பெற்று அவர்களுக்கு ஆறுதலாய் இருக்கிற ஒரு அனுபவம் உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்கும் பொழுது தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்த வல்லவராய் இருக்கிறார். அவர் காட்டுகிற வழியிலே நாம் மகிழ்ச்சியோடும் சந்தோஷமாகவும் பிரயாணிக்கவும் கனி கொடுக்கவும் தேவன் நமக்கு சாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். தீமைக்கு பதிலாக நாம் தீமை செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும், காணப்படக்கூடாது. பழி தீர்க்கிறவர்களாய் காணப்பட வேண்டும், காணப்படக்கூடாது.
ஒருவர் நமக்கு தீமை செய்தால் அவர்களை வெறுத்து அவர்களுக்கு விரோதமாய் தேவனுடைய சமூகத்திலிருந்து செபித்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்று நாம் நினைக்கக்கூடாது. ஏனென்றால் இன்றைக்கு அநேக அப்படிதான் காணப்படுகிறார்கள். நமக்கு ஒன்று பிடிக்கவில்லை என்றால், ஒருவரை பிடிக்கவில்லை என்றால், அவருடைய செயல்பாடுகள் பிடிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு விரோதமாய் நாம் செயல்படுகிறோம், அவர்களுக்கு விரோதமாய் நாம் செபிக்கிறோம், அவர்களை எப்படியாவது தேவனை அவர்களை தண்டியும் என்று உபவாசித்து ஜெபிக்கிறவர்களையும் இந்த நாட்களிலே நாம் பார்க்க முடிகிறது. தேவன் அதை விரும்பவில்லை. கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, உன்னை போல் பிறனையும் நேசி. நம்மை எந்த அளவுக்கு நாம் நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு அயலானையும் நாம் நேசிக்க வேண்டும், சத்துருக்களையும் நாம் நேசிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு சிருஷ்டியும் தேவனுடைய பிள்ளைகளாய் காணப்படுகிறது. அவர் இந்த தேசத்திலே நீதிமானையும் படைத்திருக்கிறார், துன்மார்க்கனையும் படைத்திருக்கிறார். ஆனால் எல்லாருக்கும் தேவன் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் மனம் திரும்புவதற்காக. அனைவரும் மனம் திரும்பி பரலோகத்துக்கு போக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அதற்காகவே தேவன் நம்மை ஆயத்தப்படுத்தி இங்கே அனுப்பியிருக்கிறார். நமக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிற தேவன் நாமும் அநேகரை ரட்சிப்பின் பாதையை நடத்துவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இந்த வாய்ப்புகளை நாம் பயன்படுத்த வேண்டும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தேவனுடைய சமூகத்திலே எரிந்து சுடர் விட்டு எரிகிற விளக்கை போல நாம் பிரகாசமாய் எரிய வேண்டும். நாம் அவ்விதமாக பிரகாசமாக எரியும் பொழுது தேவன் நமக்குள் இருந்து அநேக காரியங்களை, கிரியைகளை செய்வார். இந்த கிரியைகளை பார்த்து தேவனிடத்திற்கு துன்மார்க்கர்களும் அந்நியர்களும் தேவனுடைய சமூகத்துக்கு வருவதற்கு வழிகோலாய் காணப்படும். நாம் கீழ்ப்படிய வேண்டும். நம்மிடத்திலே மாறாவை போல கசந்த அனுபவம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. எகிப்தியர்களைப் போல முறுமுறுக்கிற அனுபவம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. தேவனுடைய கற்பனைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய பாதைகளை நாம் நடக்க வேண்டும். எல்லாவற்றையும் விட்டு, சகல துர்க்குணங்களையும் விட்டு அவருடைய சமூகத்துக்கு நேராய் திரும்ப வேண்டும். அவர் அவருடைய சமூகத்துக்கு நேராய் திரும்பும் பொழுது அவருடைய வாயை போல நம்முடைய வாயில் அவர் மாற்றத்தக்க வல்லவராயிருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. அவைகளை தெரிந்து அவைகளின்படி நாம் நடக்க வேண்டும். எபேசியரின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 32வது வசனத்தை படிக்கும் பொழுது, ஒருவருக்கொருவர் தயவாகவும் மன உருக்கமாக இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று வேதம் சொல்கிறது. நாம் ஒவ்வொருவருக்கொருவரும் நாம் தயவாய் இருக்க வேண்டும்.
நாம் கபடமற்றவர்களாய் காணப்பட வேண்டும். மன உருக்கமுள்ளவர்களாய் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒவ்வொருவருக்கொருவர் மன்னிக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. நமக்கு விரோதமாய் ஒருவன் செயல்பட்டால் நாம் வைராக்கியம் பாராட்டாமல் அதை குறித்து நாம் மனப்பாரப்பட்டு எப்படியாவது பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் வராமல், நாம் ரட்சிக்கப்படாமல் இருந்த காலங்களிலே, நாம் தேவனை அறியாமல் இருந்த காலங்களிலே தேவன் நம்மை தேடி வந்து நமக்கு ரட்சிப்பை கொடுத்து நாம் செய்த எல்லா பாவங்களையும் அவர் மன்னித்து மறந்தது போல நமக்கு விரோதமாய் செயல்படுகிறவருடைய எல்லா காரியங்களையும் பாவங்களையும் துர்செயல்களையும் அக்கிரமங்களையும் கபடுகளையும் நாம் மன்னித்து மறந்து விட வேண்டும். நாம் மன்னித்து மறந்து விடும் பொழுது தேவன் நம்மை பிரியப்படுகிற தேவனாயிருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்கவும் நம்மை வழிநடத்தவும் நம்மை கிருபை உள்ளவருமாய் காணப்படுகிறார். அது மாத்திரமல்லாது சங்கீதம் ஒன்றிலே சொன்னது போல கர்த்தருடைய வேதத்திலே நாம் இரவும் பகலும் தியானம் உள்ள மனுஷராய் காணப்பட வேண்டும். அவருடைய வார்த்தையை தியானிக்கிற ஒரு அனுபவம் நமக்கு வரும் பொழுது அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து நம்மை அழகு பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்கின்றது. அவர் நம்மை எல்லா விதமான கோணலான வழிகளிலிருந்து நம்மை மீட்டு விலையேறப்பட்டதை நம்மிடத்திலிருந்து பிரித்தெடுத்து அவருடைய சமூகத்துக்கு நேராய் அவர் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். நீதிமான் செய்கிறவைகள் எல்லாம் வாய்க்கும் என்று வேதம் சொல்கிறது. நாம் இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருந்து நாம் அவருடைய கற்பனைகளை கை கொண்டால் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டிருக்கிற இலை உதிராக இருக்கிற மரங்களைப் போல நாம் செழித்து ஓங்கி வளர முடியும். ஏனென்றால் அந்த செழித்து வளர்கிற மரங்களிலிருந்து கனிகளை தேவன் எதிர்பார்க்கிறார். அந்த கனிகளை நாம் கொடுக்க முடியும். அப்படி கனிகளை கொடுக்கும் பொழுது நாம் செய்கிறவைகள் எல்லாம் வாய்க்கும் என்று வேதம் சொல்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கூட தேவனுடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி அவருக்கு முன்பாக திரும்பும் பொழுது நாம் செய்கிறவைகள் எல்லாவற்றையும் வாய்க்க தேவன் செய்கிறவராயிருக்கிறார். அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை, நாம் செய்கிற எல்லாவற்றையும் வாய்க்கப்படுகிற ஆசீர்வாதத்தை இந்த நாளிலே தேவன் நாம் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பாராக. இந்த வார்த்தையினாலே தேவன் நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு நிமிடம் ஜெபிப்போம். எங்கள் பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே.
இந்த நாளிலும் கூட தகப்பன, எங்களுடைய எல்லா விதமான தகப்பன துர்க்குணங்களிலிருந்து, எல்லா விதமான கர்த்தாவே அசூசிகளிலிருந்து கர்த்தாவே நாங்கள் கோணலான வழிகளிலிருந்து கர்த்தாவே உம்முடைய சமூகத்தை நாடி வருகிறோம் தகப்பன. நீ எங்களை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறீர் கர்த்தாவே. நாங்கள் தகப்பன எங்களுடைய பாவங்களை நீர் மன்னித்து அதை மறந்தது போல நாங்கள் உங்களுடைய பாவங்களை உங்களுடைய மீறுதலை மன்னித்து தகப்பன கர்த்தாவே மனப்பூர்வமாய் மன்னிக்கத்தக்க கிருபையை நீர் எங்களுக்கு தரும்படிக்கு செபிக்கிறேன் தகப்பன. கர்த்தாவே, நாங்கள் ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம் தகப்பனே. நீ அதற்கு ஒத்தாசையாய் இருந்து எங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா மாறாக்களிலும் இருந்து ஒரு விடுதலை பெற்று உம்மை தரிசிக்கவும் உம்மோடு அரசாளவும் உமக்கு உகந்த பாத்திரமாய் இருக்கவும் நீர் எங்களுக்கு அனுகிரகம் பாராட்டுவீராக. எல்லாவற்றும் நாம மகிமடையட்டும். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். மேய்ப்பரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபத்தை கேளும் ஜீவன பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.